உங்கள் மொபைல் போன் ரிங் ஆகும் போது மார்பில் படபடப்பை உணர்கிறீர்களா? அது யாருடைய அழைப்பாக இருக்குமோ? வங்கியில் இருந்தா அல்லது பணம் கடன் கொடுத்த நண்பரிடமிருந்தா? அந்த அழைப்பை எடுக்க பயந்து மொபைலை சைலண்ட் செய்து வைக்கும் போது உங்கள் இதய துடிப்பு அதிகரிப்பதை நீங்கள் அறிவீர்களா? தூக்கமில்லாத இரவுகள், அடைக்க காத்திருக்கும் இஎம்ஐகள், பில்கள், வாடகை, உங்கள் சொந்த குடும்பத்தின் சிறிய ஆசைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் ஒரு திறமையற்றவன் போல உணரத் தொடங்கும் போது ஒரு நெருடல் உண்டாகிறது. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஒரு கருப்பு போர்வை போல உங்களை மூடுகிறதா? கடன் என்ற சேற்றில் மூழ்கி வருவதாகவும் எவ்வளவு முயற்சித்தாலும் இதிலிருந்து தப்பிக்கவே இயலவில்லை என்றும் நீங்கள் உணர்கிறீர்களா? பதில் ஆம் என்றால் ஒரு நிமிடம் கவனியுங்கள். இந்த வீடியோவை தவிர்க்காதீர்கள். ஏனென்றால் இன்று நாம் பேசப்போவது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் ஒரு விஷயத்தை பற்றியது. இது வெறும் மோட்டிவேஷன் வார்த்தைகள் அல்ல. இது விரைவில் பணக்காரராகும் திட்டமும் அல்ல. இது பணம் மற்றும் செல்வம் பற்றிய உங்கள் சிந்தனைகளையும் உங்கள் நிதி கட்டமைப்பையே மாற்றியமைக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த யோசனையாகும். உங்களது இன்றைய நிதி நெருக்கடிக்கு காரணம் உங்கள் வேலை அல்லது வியாபாரம் அல்லது சூழ்நிலைகள் அல்ல. மாறாக உங்களுக்கு உள்ளேயே இருக்கும் ஒரு புரோகிராம் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அந்த புரோகிராமை மாற்றி சரியான ஒரு மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் உங்கள் நிதி விதியை மாற்றி எழுத முடியும் என்று நான் சொன்னால் ஆம், அது சரிதான். பணம் உங்களை தேடி வரத் தொடங்கும். வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டத் தொடங்கும். கடன்கள் மறந்து செல்வம் வந்து சேரும் ஒரு வாழ்க்கை. அத்தகைய மாற்றத்தின் முதல் படியே இன்றைய நமது பயணம். எனவே வீடியோ முழுவதுமே மற்ற அனைத்து கவனச்சிதறல்களையும் விலக்கி திறந்த மனதுடன் இந்த வீடியோவை கவனமாக பார்க்கவும். வாருங்கள், நிதி செழுமைக்கான ரகசியத்தை ஒன்றாக திறப்போம். முதலாவது ரகசியம் என்னவென்றால், தவறான வரைபடத்துடன் பொக்கிஷத்தை தேடுவது. நம்மில் பலரும் நிதி பொக்கிஷத்திற்கான வேட்டையில் இறங்கி இருக்கிறோம். நமது இலக்கு ஒன்றே ஒன்றுதான், நிதி வளர்ச்சி, சுதந்திரம் மற்றும் செழிப்பான வாழ்க்கை. ஆனால் நம் கையில் இருப்பது ஒரு தவறான வரைபடம். அந்த வரைபடத்துடன் நாம் நிறைய தூரம் பயணிக்கிறோம், கடுமையாக உழைக்கிறோம், வியர்வை சிந்துகிறோம். ஆனால் இறுதியில் நிதிக்கு பதிலாக அதிக சிக்கல்களிலும் கடன் சேற்றிலும் தான் வந்து விழுகிறோம். இந்த தவறான வரைபடம் என்று எதை குறிப்பிடுகிறோம்? அதுதான் குறைவு மனப்பான்மை அல்லது இல்லை என்ற மனநிலை. இந்த மனப்பான்மையின் அறிகுறிகள் மிக எளிமையானவை. பணம் இல்லை, பணம் இல்லை என்று எப்போதுமே புகார் செய்வது, ஒரு சிறிய செலவு வந்தாலே எல்லாம் போய்விட்டது என்று பதட்டப்படுவது, மற்றொருவர் புதிய கார் வாங்கினாலோ நல்ல வீடு கட்டினாலோ அவர்களின் வெற்றியில் மகிழ்வதற்கு பதிலாக உள்ளுக்குள் பொறாமை அல்லது வருத்தமாக உணர்வது, அவர்களால் மட்டும் எப்படி முடிகிறது, எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே சரியாகவில்லை என்று எண்ணுவது, பணத்தை பற்றி பேசுவது மோசமானது என்று நம்புவது, லாட்டரி அடித்தால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும் என்று கனவு காண்பது, கிடைக்கும் பணம் கையில் நிற்காமல் தண்ணீர் போல ஒழுகி போவதாக புகார் செய்வது. இவற்றில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அறியாமலேயே இந்த குறைவு மனப்பான்மையின் பிடியில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உள்ள ரகசியம் என்னவெனில், பிரபஞ்சத்தின் அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ளாதது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பிரபஞ்ச உண்மை ஒன்று உள்ளது. நீங்கள் எதுவாக உணர்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அல்ல, நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதையே நீங்கள் ஈர்க்கிறீர்கள். உங்கள் உள்ளே உள்ள சிந்தனைகள், உங்கள் அதிர்வு, உங்கள் ஆற்றல் தான் உங்களுக்கு வெளியே உள்ள உலகத்தை உருவாக்குகிறது. நீங்கள் எனக்கு கடன் உள்ளது, எனக்கு பணம் இல்லை என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் சிக்னல் என்னவாக இருக்கும்? நான் கடனில் இருக்கிறேன், எனக்கு பணம் கிடையாது என்ற சிக்னல். பின்னர் பிரபஞ்சம் அல்லது அந்த இறை சக்தி உங்களுக்கு திருப்பி தருவதும் அதுவேதான். அதிக கடன்கள் மற்றும் பணமின்மை. இது ஒரு சைக்கிள் ரியாக்ஷன். இல்லாமை பற்றி சிந்திக்கிறீர்கள், அது மேலும் இல்லாமையை கொண்டு வருகிறது. பின்னர் மீண்டும் இல்லாமை பற்றி சிந்திக்கிறீர்கள். அருண் என்ற ஒருவரின் கதையை பார்ப்போம். அவர் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர். நல்ல கல்வி, ஒரு தனியார் நிறுவனத்தில் சுமாரான வேலை. ஆனால் தலைக்கு மேல் கடன், வீட்டு கடன், தனிப்பட்ட கடன், கிரெடிட் கார்டு பில். சம்பளம் கிடைத்தால் மறுநாள் கணக்கு காலியாகிவிடும். அருண் காலை முதல் இரவு வரை கஷ்டப்படுகிறார். ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. அவரது பேச்சு எப்போதுமே என் விதி இதுதான், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது என்பதாகவே இருக்கும். நண்பர்கள் அழைத்தால் அங்கு வர முடியாது ப்ரோ, கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. மனைவி ஏதாவது ஒரு சிறிய தேவையை சொன்னால் கூட என் நிலை உனக்கு தெரியாதா என்று எரிந்து விழுகிறார். ஒரு மனிதன் கடனில் சிக்கியிருக்கும் போது அவரது குடும்பத்தின் சிறிய ஆசையை கூட அவரால் நிறைவேற்ற முடியாது. புரிகிறதா? அவரது இந்த வார்த்தைகளும் சிந்தனைகளும் தான் அவரது உண்மையான எதிரி. அவர் தனது வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்காமல் அதை துரத்துகிறார். அவர் பிடித்திருப்பது அந்த தவறான வரைபடத்தை. அப்படியெனில் சரியான வரைபடம் எது? செல்வத்துக்கான வழி எங்கிருக்கிறது? இந்த குறைவு மனப்பான்மையிலிருந்து செழுமையான மனப்பான்மைக்கு, செல்வத்தின் மனநிலைக்கு மாறுவது எப்படி? அதற்கான முதல் படியைத்தான் இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரத்துக்குள் செல்வதற்கு முன் பிரபஞ்சத்தின் ஒரு அடிப்படை விதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒரு கணம் கடலை கற்பனை செய்து பாருங்கள். ஆழமும் பரப்பும் தெரியாத கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் நிரம்பிய மகா சமுத்திரம். நீங்கள் ஒரு வாளியுடன் அதன் அருகே சென்று அதிலிருந்து தண்ணீர் இறைத்தால் அந்த ஒரு வாளி தண்ணீர் இறைத்ததால் சமுத்திரத்தின் நீர்மட்டம் குறைகிறதா? இல்லையே. 1000 வாளி தண்ணீர் இறைத்தாலும் கூட குறைய போவது இல்லை. கடல் எப்போதும் செழுமையாக இருக்கும். அது நிரம்பி வழிகிறது. இதுதான் பிரபஞ்சத்தின் இயற்கை. பிரபஞ்சம் செழுமையானது. பணம், வாய்ப்புகள், ஆரோக்கியம், அன்பு எல்லாம் இங்கே இந்த பிரபஞ்சத்தில் அளவில்லாமல் கிடைக்கக்கூடியவை. குறைவு அல்லது இல்லாமை என்பது ஒரு மாயை, மனிதன் உருவாக்கிய மாயை. இயற்கையை பாருங்கள். ஒரு மரம் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை பழங்களை கொடுக்கிறது? ஒரு பூ எத்தனை விதைகளை உற்பத்தி செய்கிறது? சூரியன் தனது ஒளியை யாருக்காவது வரம்பு வைத்து கொடுக்கிறதா? இல்லையே. இயற்கை முழுவதும் செழுமையின் கொண்டாட்டமாகும். ஆனால் மனிதர்கள் மட்டுமே எனக்கு இல்லை, எனக்கு இல்லை என்று புகார் செய்து கொண்டே இருக்கிறோம். நாம் அந்த மகா சமுத்திரத்தின் கரையில் கையில் ஒரு ஓட்டை பாத்திரத்துடன் நிற்பவர்களை போன்றவர்கள். வரும் தண்ணீர் முழுவதும் கசிந்து ஒழுகி போகிறது. அந்த பாத்திரம்தான் நமது குறைவு மனப்பான்மை. இங்குதான் நாம் ஒரு மிக முக்கியமான விதியை காண்கிறோம், அதிர்வுகளின் விதி. எளிமையாக சொன்னால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒவ்வொரு உணர்வுக்கும் அதன் சொந்த அதிர்வெண் உண்டு அல்லது அதிர்வு உண்டு. மகிழ்ச்சி என்பது ஒரு அதிர்வெண், துக்கம் மற்றொரு அதிர்வெண், அன்பு ஒரு உயர் அதிர்வெண், பயம் மிகவும் குறைந்த அதிர்வெண். அதே போல செல்வமும் ஒரு அதிர்வெண், வறுமையும் ஒரு அதிர்வெண். இது ஒரு ரேடியோ நிலையத்தை டியூன் செய்வது போன்றது. நீங்கள் 98.3 FM பாடல் கேட்க வேண்டுமென்றால் உங்கள் ரேடியோவை சரியாக 98.3 என்ற அதிர்வெண்ணுக்கு டியூன் செய்ய வேண்டும். 92.7 வைத்துக் கொண்டு 98.3 பாடலை கேட்க முடியுமா? முடியாது அல்லவா? இப்போது இதை பற்றி சிந்தியுங்கள். செல்வம், ஐஸ்வர்யம், நிதி சுதந்திரம் ஆகியவற்றின் அதிர்வெண் என்னவாக இருக்கும்? அது மகிழ்ச்சியின் அதிர்வெண், நன்றியின் அதிர்வெண், பாதுகாப்பின் அதிர்வெண், அன்பின் அதிர்வெண், அதை ஏற்கனவே பெற்றிருக்கிறேன் என்ற உணர்வு. அதே நேரத்தில் கடன் மற்றும் வறுமையின் அதிர்வெண் என்ன? அது பயத்தின் அதிர்வெண், கவலையின் அதிர்வெண், நிராசையின் அதிர்வெண், பாதுகாப்பின்மையின் அதிர்வெண், போதுமானதாக இல்லை என்ற உணர்வு. இப்போது நமக்குள் எழும் கேள்வி இதுதான்: இந்த அதிர்வெண்ணை எப்படி மாற்றுவது? இந்த உணர்வை உள்ளே எப்படி கொண்டு வருவது? அதற்கான ஒரு திறவுகோல் உள்ளது, ஒரு மாஸ்டர் கீ. இன்று நாம் கற்றுக்கொள்ள போகும் அந்த மந்திரம் வெறும் வார்த்தைகளின் தொகுப்பல்ல. அது உங்கள் ஆழ்மனதை ரீப்ரோகிராமிங் செய்வதற்கும் உங்கள் அதிர்வை பயத்திலிருந்து நன்றிக்கும் செழுமைக்கும் மாற்றுவதற்குமான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். அது உங்கள் கையில் இருக்கும் தவறான வரைபடத்தை வீசி எறிந்து செல்வத்திற்கான சரியான பாதையை காட்டும் ஒரு திசை காட்டியாகும். அந்த திறவுகோல் என்னவென்று அறிய நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் நிதி விதியை மாற்ற நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நாம் இதுவரை நமது சிந்தனைகளும் அதிர்வுகளும் நமது நிதி நிலையை எவ்வாறு வடிவமைக்கின்றன என்பதை பற்றி பார்த்தோம். குறைவு மனப்பான்மை என்ற சேற்றிலிருந்து செழுமை மனப்பான்மை என்ற கரைக்கு செல்ல ஒரு வழி தேவை என்பதை புரிந்து கொண்டோம். அந்த வழிதான் அந்த பாலம், அந்த மாஸ்டர் கீ. இப்போது நாம் பார்க்க இருப்பது அந்த மந்திரத்தை தான். இந்த மந்திரம் புதியது அல்ல. ஒருவேளை நீங்கள் பல முறை கேட்டிருக்கலாம். ஆனால் அதன் உண்மையான சக்தி, அதன் அறிவியல், அதன் மாயம் எதையுமே நீங்கள் சரியாக புரிந்து கொண்டிருக்க மாட்டீர்கள். அந்த மந்திரம் நன்றி. ஆம், வெறும் ஒரே வார்த்தை தான், நன்றி. இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது நீங்கள் எப்போதும் சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த படைப்பாற்றலுக்கான பிரார்த்தனை. நீங்கள் நன்றி என்று சொல்லும் போது அது உங்கள் மூளையையும் உடலையும் உங்கள் ஆற்றல் புலத்தையும் முழுவதுமாக மாற்றிவிடுகிறது. நீங்கள் கடனை பற்றி சிந்திக்கும் போது உங்கள் உணர்வு என்னவாக இருக்கும்? பயம், கவலை, துக்கம். உங்கள் கவனம் எங்கே செல்கிறது? இல்லாத விஷயங்கள். ஆனால் நீங்கள் நன்றி சொல்ல தொடங்கும் போது என்ன நடக்கிறது தெரியுமா? உங்கள் கவனம் இல்லாத விஷயங்களிலிருந்து இருக்கும் விஷயங்களுக்கு திரும்புகிறது. உங்கள் கவனம் மாறுகிறது. அந்த நிமிடம் உங்கள் அதிர்வு பயத்திலிருந்து அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் மாறுகிறது. நீங்கள் உண்மையில் உங்கள் அதிர்வெண்ணை மாற்றுகிறீர்கள். நீங்கள் ரேடியோ நிலையத்தை 92.7 இலிருந்து 98.3க்கு மாற்றுவது போல. ஒன்றை சிந்தியுங்கள். இந்த நிமிடம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு நன்றி சொல்ல எத்தனை விஷயங்கள் உள்ளன. நீங்கள் சுவாசிக்க சுத்தமான காற்று கிடைக்கிறது, அதற்கு நன்றி சொல்லியிருக்கிறீர்களா? இந்த வீடியோவை பார்க்க உங்களுக்கு பார்வை சக்தி உள்ளது, அதற்கு நன்றி. இதை கேட்க கேள்வி சக்தி உள்ளது, அதற்கு நன்றி. உங்கள் கையில் ஒரு ஸ்மார்ட் போன் அல்லது லேப்டாப் உள்ளது, அதில் இணைய இணைப்பு உள்ளது, அதற்கு நன்றி. இன்று உங்களுக்கு சாப்பிட நல்ல உணவு கிடைத்தது, அதற்கு நன்றி. நீங்கள் படுத்துறங்க ஒரு இடம் உள்ளது, அதற்கு நன்றி. உங்கள் வாழ்க்கையில் உங்களை நேசிக்கும் ஒன்று அல்லது இரண்டு பேர் இருப்பார்கள், அதற்கு நன்றி. இப்படி பட்டியல் முடிவில்லாமல் தொடரலாம். நாம் பெரும்பாலும் இவற்றை ஒரு ஆசீர்வாதமாக பார்க்க மாட்டோம், அதை கேஷுவலாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இந்த ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் உண்மையாக இதயத்திலிருந்து நீங்கள் நன்றி பிரபஞ்சமே அல்லது நன்றி கடவுளே என்று சொல்லி பாருங்கள். அந்த நிமிடம் உங்கள் உள்ளே ஒரு நேர்மறையான ஆற்றல் நிறைவதை நீங்கள் உணர முடியும். இப்போது இதை பணத்துடன் எவ்வாறு இணைப்பது என்று பார்ப்போம். இங்குதான் மிகவும் முக்கியமான ஒரு படிநிலை வருகிறது. நாம் நன்றி சொல்ல போவது இதுவரை நமக்கு கிடைக்காத பணத்திற்காக. இது எப்படி வேலை செய்யும்? இதை மந்திர பணப்பை என்று அழைக்கலாம். காலையில் தூக்கம் விழித்த உடனேயும் இரவு தூங்க போகும் முன்னும் இதை செய்ய வேண்டும். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். 2 அல்லது 3 முறை நீண்டதாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். உங்கள் சொந்த வங்கி கணக்கை மனக்கண்ணில் காணுங்கள். அது இப்போது காலியாக இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். இப்போது கற்பனை செய்யுங்கள், உங்கள் EMI செலுத்துவதற்கான பணம் உங்கள் வங்கி கணக்கில் வந்தது என்று. அந்த செய்தி உங்கள் போனில் வந்ததை அந்த நிமிடம் உங்களுக்கு என்ன உணர்வாக இருக்கும்? ஒரு இளைப்பாறுதல், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமாதானம். அந்த உணர்வை உள்ளே கொண்டு வாருங்கள். உண்மையில் அது நடந்தால் எப்படி இருப்பீர்களோ அப்படி உணருங்கள். இப்போது அந்த உணர்வை இதயத்தில் தொட்டவாறு 3 முறை சொல்லுங்கள். நன்றி, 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 அந்த பணத்திற்காக, எனது பில்களை செலுத்தியதற்காக. அதே போல உங்கள் குழந்தைகளின் கட்டணம் செலுத்த பணம் கிடைத்ததாக கற்பனை செய்து அந்த மகிழ்ச்சியை உணர்ந்து பிறகு சொல்லுங்கள், நன்றி, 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 எனது குழந்தைகளின் கல்விக்காக. உங்கள் அனைத்து கடன்களும் தீர்ந்து விட்டதாக, நீங்கள் கடன் பொறுப்புகளிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டதாக கற்பனை செய்து அந்த சுதந்திரத்தின், அந்த சுமையின்மையின் உணர்வை அனுபவித்து பிறகு உரக்கச் சொல்லுங்கள், நன்றி, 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 நான் முற்றிலும் கடனில்லா நிலையில் இருக்கிறேன். இங்கே நாம் என்ன செய்கிறோம்? நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றியின் ஒரு சக்தி வாய்ந்த சமிக்ஞையை அனுப்புகிறோம். எனக்கு கிடைக்கும் முன்பே. நாம் எனக்கு வேண்டும் என்ற ஒரு பிச்சைக்காரனின் அதிர்விலிருந்து பிரார்த்திப்பதில்லை, மாறாக எனக்கு கிடைத்து விட்டது என்ற ஒரு ராஜா அல்லது ஒரு செல்வந்தரின் அதிர்விலிருந்து பிரார்த்திக்கிறோம். நீங்கள் செழுமையின் அதிர்வெண்ணை அதிர்வுறச் செய்கிறீர்கள். இந்த நன்றி மந்திரம் ஒரு நாளில் உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. இது ஒரு நீண்ட கால திட்டம் போன்றது. முதல் நாள் ஜிம்மிற்கு சென்றால் உங்கள் உடல் மாறுமா? இல்லையே. ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒர்க் அவுட் செய்தால் என்ன நடக்கும்? உங்கள் தசைகள் வளரும், உங்கள் உடல் உருமாற்றம் அடையும். இந்த நன்றி பயிற்சியும் அதை போன்றதுதான். நீங்கள் இதை ஒவ்வொரு நாளும் உண்மையாக செய்ய தொடங்கும் போது உங்கள் ஆழ்மனம் ரீப்ரோக்ராமிங் செய்யப்படும். பணம் இல்லை என்ற பழைய நிரல் நீக்கப்பட்டு பணம் என்னிடம் ஓடி வரும் போது என்ற புதிய நிரல் நிறுவப்படும். அப்போது மாயம் தொடங்கும். பணம் வர புதிய வழிகள் திறக்கப்படும். ஒரு பதவி உயர்வு, ஒரு புதிய வணிக வாய்ப்பு, யாராவது திரும்ப கொடுக்க வேண்டிய பணம் திரும்ப வருதல், அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வழியில் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க உதவும் வழிகளை கண்டுபிடிக்கும். ஏனென்றால் நீங்கள் இப்போது சரியான அதிர்வெண்ணில் இருக்கிறீர்கள். நீங்கள் செல்வத்தின் நிலையத்தை டியூன் செய்து விட்டீர்கள். நன்றி அதிசயங்களை ஈர்க்கும் சக்தி மிகு காந்தமாகும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நன்றி சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். எனவே இந்த மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்ற உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்க்க 3 சக்தி வாய்ந்த நடைமுறை வழிமுறைகளை இப்போது பார்க்க போகிறோம். இது உங்கள் புதிய செழுமைக்கான வரைபடம். முதலாவது பயிற்சி காலை நன்றி உணர்வு. காலையில் எவ்வாறு தொடங்குகிறீர்கள் என்பது அந்த நாள் முழுவதையும் எவ்வாறு இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். உங்கள் நாளின் முதல் எண்ணங்கள் மீதமுள்ள நாளின் அதிர்வை அமைக்கின்றன. நம்மில் பெரும்பாலோர் எப்படி எழுகிறோம்? அலாரத்தை நிறுத்துகிறோம், போனை எடுக்கிறோம், சமூக ஊடகங்கள் பார்க்கிறோம், அல்லது இன்றைய செலவுகள், பிரச்சனைகள் பற்றி யோசித்து பதட்டத்துடன் எழுகிறோம். ஒவ்வொரு நாளையும் மன அழுத்தம் மற்றும் குறைவு நிலையில் தொடங்குகிறோம். நாம் காலையிலேயே நமது மனம் என்னும் ரேடியோவை வறுமை நிலையத்திற்கு டியூன் செய்கிறோம். இனிமேல் இதை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான 5 நிமிடங்கள் எதுவெனில் தூக்கம் விழித்தபின் கிடைக்கின்ற முதல் 5 நிமிடங்கள். அந்த நேரத்தை வேறு எதற்குமே கொடுக்காதீர்கள். கண்களை திறப்பதற்கு முன்பே, படுக்கையில் இருந்து எழுவதற்கு முன்பே, உங்கள் மனம் வேறு எங்காவது செல்வதற்கு முன்பே உங்கள் கண்களை மூடி உங்களுக்கு நன்றி உள்ள 10 விஷயங்களை எண்ணுங்கள். வெறுமனே எண்ணினால் போதாது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி சொல்லும் போது ஏன் என்பதை சேர்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஏன் என்ற கேள்விதான் உண்மையான உணர்வுகளை வெளியே கொண்டு வருகிறது. எடுத்துக்காட்டாக, என் இதயம் இன்னும் துடித்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி, ஏனென்றால் இதுவே நான் உயிரோடு இருப்பதற்கான மிகப்பெரிய சான்று. நான் படுத்திருக்கின்ற இந்த படுக்கைக்கு நன்றி, ஏனென்றால் இது எனக்கு பாதுகாப்பான அமைதியான தூக்கத்தை கொடுத்தது. என் கால்களுக்கு நன்றி, ஏனென்றால் என்னால் எழுந்து நடக்கவும் எனது காரியங்களை செய்யவும் முடிகிறது. இப்படி 10 விஷயங்கள். இதை செய்ய வெறும் 5 நிமிடங்களே போதும். ஆனால் அது உங்கள் நாள் முழுவதையுமே மாற்றிவிடும். நீங்கள் நன்றியுடன் ஒரு நாளை தொடங்கும் போது நீங்கள் செழுமையின் அதிர்வெண்ணில் டியூன் ஆகிறீர்கள். அந்த நாள் உங்களை தேடி வரும். நன்றி சொல்லக்கூடிய இன்னும் பல விஷயங்களை கொண்டதாகவே இருக்கும். இரண்டாவது, நன்றியின் கல். இந்த நேர்மறையான அதிர்வை நாள் முழுவதும் பராமரிக்க உதவும் ஒரு எளிய நுட்பம் இது. இதை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருந்தோ அல்லது பயணம் செய்யும் போதோ உங்களுக்கு பிடித்த கையில் பொருந்தக்கூடிய ஒரு சிறிய கல்லை கண்டுபிடியுங்கள். அது ஒரு ஆற்றிலிருந்து கிடைத்த மென்மையான கல்லாக இருக்கலாம் அல்லது ஒரு சாதாரண சிறு கல். அந்த கல் உங்களின் நன்றியின் கல். அந்த கல்லை ஒவ்வொரு நாளும் உங்கள் பாக்கெட்டிலோ பையிலோ வைத்திருங்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் கை அந்த கல்லில் தொட்டாலும் அது ஒரு நினைவூட்டலாகும். நினைவூட்டுவது நின்று நன்றி சொல்வதற்கு. அந்த நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதாக இருக்கும். நீங்கள் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் பேருந்தில் பயணம் செய்யும் போது அந்த கல்லை தொட்டால் மனதுக்குள் சொல்லுங்கள், இந்த பயணத்திற்கு நன்றி. அலுவலகத்தில் உங்கள் கை பாக்கெட்டில் படும்போது அந்த கல்லை தொட்டால் இந்த வேலைக்கு நன்றி, இது எனது குடும்பத்தை பராமரிக்கிறது என்று சொல்லுங்கள். டீ குடிக்கும் போது இந்த ஒரு கப் டீக்கு நன்றி. இதன் நோக்கம் என்ன? நமது மனதிற்கு இயற்கையாகவே எதிர்மறையான விஷயங்களை நோக்கி செல்லுகின்ற போக்கு உள்ளது. நாள் முழுவதும் பல முறை நமது கவனத்தை வேண்டுமென்றே நன்றியை நோக்கி திருப்ப இந்த சிறிய கல் நமக்கு உதவும். இது நாள் முழுவதும் செழுமையின் அதிர்வெண்ணை பராமரிக்கும். மூன்றாவது, இது மிகவும் சவாலான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த நுட்பம். நம் அனைவருக்குமே மிகப்பெரிய வலி எப்போது தொடங்கும் தெரியுமா? பில்களை பார்க்கும் பொழுது. மின்சார பில், தொலைபேசி பில், கிரெடிட் கார்டு அறிக்கை இவற்றை பார்க்கும் போதே நமக்கு உள்ளே பயமும் கோபமும் வரும். அந்த நிமிடத்தில் நமது அதிர்வு செங்குத்தாக கீழே செல்லும். இனிமேல் ஒரு பில் கிடைக்கும் போது அதை ஒரு எதிரியாக பார்க்காதீர்கள், அதை ஒரு ஆசீர்வாதமாக பாருங்கள். நீங்கள் ஒரு பில்லை பெறுகிறீர்கள் எனில் முதலில் அது எதற்காக என்பதை பாருங்கள். மின்சார பில் என்றால் ஒரு மாதம் முழுவதும் உங்கள் வீட்டிற்கு வெளிச்சம் கொடுத்த, ஃபேனை சுழல உதவிய, மொபைலை சார்ஜ் செய்ய உதவிய அந்த சேவையை நினைத்து அந்த பில்லை பார்த்து சொல்லுங்கள், அந்த அற்புதமான சேவைக்கு நன்றி. அதன் பிறகு அந்த பில்லின் மேல் அதை பேனாவால் அல்லது மனதில் இப்படி எழுதுங்கள், நன்றி, பணம் செலுத்தப்பட்டு விட்டது. ஆம், நன்றி, பணம் செலுத்தப்பட்டது. இதன் மூலம் நீங்கள் பிரபஞ்சத்திடம் என்ன சொல்கிறீர்கள்? இந்த பில் செலுத்துவதற்கான பணம் என் கையில் உள்ளது என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. அந்த பணத்திற்காக நான் முன்கூட்டியே நன்றி சொல்கிறேன். இது ஒரு நம்பிக்கையின் செயல். நீங்கள் பயத்திலிருந்து அல்ல, நம்பிக்கையிலிருந்து செயல்படுகிறீர்கள். நீங்கள் இல்லாமையிலிருந்து அல்ல, செழுமையிலிருந்து பேசுகிறீர்கள். இப்படி ஒவ்வொரு பில்லையும் நீங்கள் ஆசீர்வதிக்க தொடங்கும் போது உங்களுக்கு பில்களின் மீதான பயம் மறைந்துவிடும். அதிசயகரமாக அந்த பில்களை செலுத்துவதற்கான பணம் உங்களை தேடி வர தொடங்கும். இந்த மூன்று விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுங்கள். இதை ஒரு சுமையாக செய்ய வேண்டாம். ஒரு விளையாட்டு போல, ஒரு பரிசோதனை போல மகிழ்ச்சியோடு செய்யுங்கள். நீங்கள் பாராட்டுவது வளரும். நீங்கள் எதற்கு நன்றி சொல்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கும் போது உங்கள் உள்ளே ஒரு சிறிய சந்தேகம் எழுந்திருக்கலாம். உங்கள் தர்க்க ரீதியான மனம் உங்களிடம் இப்படி சொல்லும், இவையெல்லாம் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, ஆனால் இவையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? வெறுமனே நன்றி சொன்னால் கடன் தீருமா? இவையெல்லாம் வெறும் உணர்வுகளை தூண்டும் அறிவுரை அல்லவா? இந்த சந்தேகம் முற்றிலும் இயல்பானது. ஏனென்றால் ஆண்டுக்கணக்காக நம் ஆழ்மனதில் பதிந்துள்ள குறைவு நிரல் அவ்வளவு எளிதாக போய்விடாது. அது நம்மை பின்னோக்கி இழுக்க போராடும். அது உங்களை பழைய சிந்தனைகளுக்கும் பழக்கங்களுக்கும் திரும்பவும் இழுக்க முயற்சிக்கும். இங்குதான் உங்கள் நம்பிக்கை அல்லது விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அருணின் கதைக்கு திரும்புவோம். இந்த யோசனைகள் எல்லாம் கேட்டபோது அவருக்கும் இதே சந்தேகங்கள் இருந்தன. வெறுமனே நன்றி சொன்னால் என் கடனை அடைக்க வங்கி ஒப்புக்கொள்ளாது என்று அவர் சொன்னார். ஆனால் அவருடைய வாழ்க்கை அவ்வளவு நெருக்கடியில் இருந்ததால் இழக்க எதுவுமே இல்லை. எனவே கடைசி முயற்சியாக இதை ஒரு முறை பரிசோதித்து பார்க்க முடிவு செய்தார். அவர் ஒரு சிறிய நோட்டு புத்தகம் வாங்கி அதற்கு ஒரு பெயர் வைத்தார், எனது நன்றியின் புத்தகம். முதல் நாள் காலையில் அவர் படுக்கையில் படுத்துக்கொண்டு மனதுக்குள் வெறுமனே நன்றி சொல்ல ஆரம்பித்தார். இந்த நாளுக்கு நன்றி, எனது குடும்பத்திற்கு நன்றி. முதலில் அது இயந்திரத்தனமான சடங்காக இருந்தது. உள்ளே எந்த உணர்வும் வரவில்லை. பின்னர் அவர் தனது பாக்கெட்டில் ஒரு சிறிய கல்லை வைக்க தொடங்கினார். நாள் முழுவதும் பல முறை அந்த கல் அவருக்கு நினைவூட்டியது. ஒவ்வொரு முறை தொட்ட போதும் அவர் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நினைக்க முயன்றார். மிகவும் கடினமானது பில்களை ஆசீர்வதிப்பது. கிரெடிட் கார்டு அறிக்கை வந்தபோது அவருடைய இதயம் பழையபடி வேகமாக அடித்தது. கோபம் வந்தது. ஆனால் அவர் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். அந்த பில்லை பார்த்து சொன்னார், இந்த கார்டை பயன்படுத்தி என் குடும்பத்திற்கு உணவு வாங்க முடிந்ததே, அதற்கு நன்றி. பின்னர் நடுங்கும் கைகளோடு அதன் மேல் எழுதினார், நன்றி செலுத்தப்பட்டது. முதல் வாரம் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் அருண் நிறுத்தவில்லை. அவர் அதை ஒரு பழக்கமாக மாற்றினார். மெதுவாக மெதுவாக அவரை அறியாமலேயே அவருக்கு உள்ளே மாற்றங்கள் வரத் தொடங்கின. அவர் காலையில் எழுந்ததும் கடன் பற்றிய சிந்தனைக்கு பதிலாக இன்று எதற்கெல்லாம் நன்றி சொல்லலாம் என்ற எண்ணம் வரத் தொடங்கியது. அலுவலகத்தில் அவரது நடத்தை மாறியது. எப்போதுமே புகார் செய்து கொண்டிருக்கும் அருண் அதிக நேர்மறையானவராகவும் ஒத்துழைக்கும் மனோபாவம் உள்ளவராகவும் மாறினார். அவரது முகத்தில் ஒரு பிரசன்னம் வந்தது. மனைவியுடன் பணத்தை பற்றி வாக்குவாதம் செய்வது குறைந்தது. பதிலாக நாம் சரி செய்யலாம், எல்லாம் நல்லதற்காகவே இருக்கும் என்று சொல்லத் தொடங்கினார். அவரது அதிர்வு மாறிக்கொண்டிருந்தது. அவர் வறுமை நிலையத்திலிருந்து செழுமை நிலையத்திற்கு டியூன் செய்து கொண்டிருந்தார். பின்னர் மாயம் விரியத் தொடங்கியது. ஒரு நாள் அவருடைய மேலாளர் அவரை அழைத்து, நிறுவனம் ஒரு புதிய திட்டத்தை தொடங்குவதாகவும் அதற்கு தலைமை தாங்க ஆர்வமாக இருக்கிறீர்களா என்றும் கேட்டார். அது ஒரு பெரிய பொறுப்பு. அதோடு சம்பளத்திலும் கணிசமான அளவு உயர்வு இருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு என்று இருந்திருந்தால் அருணுக்கு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை இருக்காது. ஆனால் இப்போது அவர் உள்ளே உள்ள நேர்மறை ஆற்றல் அவருக்கு தைரியத்தை கொடுத்தது. அவர் அந்த வாய்ப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார், எந்த தயக்கமும் இன்றி. வருடங்களுக்கு முன்பு பணம் கடன் வாங்கி பின்னர் எந்த தகவலும் இல்லாமல் இருந்த ஒரு பழைய நண்பர் அவரை அழைத்து அந்த பணத்தை திருப்பி தருவதாக கூறினார். ஒவ்வொன்றாக அவரது நிதி பிரச்சனைகளுக்கு வழிகள் தெளிவாக தோன்றத் தொடங்கின. அவரது கடன்கள் குறைய தொடங்கின. அவரது வங்கிக் கணக்கில் பணம் மிஞ்ச தொடங்கியது. இங்கே என்ன நடந்தது? அருண் வெறுமனே உட்கார்ந்து நன்றி சொன்னதால் பணம் வானத்திலிருந்து பொழிந்ததா? இல்லையே. நன்றி அவரது பில்களை மாற்றவில்லை. நன்றி அருணை மாற்றியது. அவரது சிந்தனைகளை, அவரது மனோபாவத்தை, அவரது அதிர்வை மாற்றியது. அந்த புதிய நேர்மறையான அருண் புதிய வாய்ப்புகளை பார்ப்பதற்கும் அவற்றை பயன்படுத்திக் கொள்வதற்கும் தெரிந்து கொண்டார். அவர் வாய்ப்புகளை இழுக்கும் காந்தமாக மாறினார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கப் போகிறது. இது பூஜை செய்வது பற்றியல்ல, இது உத்வேகமான செயல்பாடு பற்றியது. நன்றி உங்கள் இதயத்தில் நிறையும் போது நீங்கள் பெறும் உள்நோக்குகள், உங்களுக்கு வரும் யோசனைகள், அதுதான் உத்வேகமான செயல். அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயல்களின் விளைவு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் பயத்திலிருந்து அல்ல, விசுவாசத்திலிருந்தும் செழுமையிலிருந்தும் செயல்படுகிறீர்கள். அன்பு நண்பர்களே, இன்று நாம் ஒன்றாக ஒரு பயணத்தில் இருந்தோம். கடன் சேற்றின் இருண்ட பள்ளத்தாக்கில் இருந்து தொடங்கி செழுமையின் விதிகளை புரிந்து கொண்டு நன்றி என்ற மந்திர திறவுகோலை கண்டுபிடித்து அதை பயன்படுத்துவதற்கான வழிகளை கற்றுக்கொண்டோம். இப்போது முடிவு செய்வது உங்களது கைகளில் உள்ளது. நீங்கள் இப்போது ஒரு சந்திப்பில் நிற்கிறீர்கள். பாதை இரண்டாக பிரிகிறது. ஒரு பாதை நீங்கள் இதுவரை நடந்த பயம், புகார் மற்றும் கடன் சேற்றின் பழைய பாதை. மற்றொரு பாதை நன்றி, நம்பிக்கை மற்றும் செழுமையின் புதிய பாதை. எந்த பாதையை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்கள் இன்றைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், உங்கள் கடன் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் தற்போதைய உண்மை உங்கள் கடந்த கால சிந்தனைகளின் விளைவு மட்டுமே. உங்கள் கடந்த கால சிந்தனைகளின் ஒரு பிரதிபலிப்பு மட்டுமே உங்கள் இன்றைய நிலைமை. அதை நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. அதை வடிவமைப்பது உங்களின் தற்போதைய சிந்தனைகள், தற்போதைய உணர்ச்சிகள், தற்போதைய நன்றி உணர்வு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் கலைஞர். உங்கள் சிந்தனைகள் வர்ணங்கள். இதுவரை நீங்கள் பயத்தின் இருண்ட வர்ணங்களை பயன்படுத்தி வரைந்ததால் உங்கள் வாழ்க்கை ஓவியம் இருண்டு போயிருந்தது. இனிமேல் நன்றி, அன்பு மற்றும் நம்பிக்கையின் வண்ணங்களை பயன்படுத்தி வரைய தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான வண்ண ஓவியமாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த இறை சக்தி உங்களுக்கு உதவ தயாராக காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். சரியான அதிர்வெண்ணுக்கு மாற வேண்டும். அந்த அதிர்வெண்ணுக்கு மாறுவதற்கான எளிதான வழி நன்றியுணர்வு. எனவே இப்போதே இந்த நிமிடமே தொடங்குவோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் நன்றி கூற வேண்டிய ஒரு விஷயம், அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் இப்போதே கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எழுதுங்கள். நன்றி உணர்வின் ஒரு சக்தி வாய்ந்த அலையை நாம் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.